தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய பாடல் ஒரு அற்புதமான ஜோடி பாடல். காதல் பாடல் அல்ல, ஜோடி பாடல். இந்த பாடலை பாடியவர் தமிழ் திரையுலகின் முதல் பின்னணி பாடகர் என்ற புகழினை பெற்ற திருச்சி S.லோகநாதன் ஐயா அவர்கள். அதிலும் அவர் இந்த பாடலை ஒரு வித்தியாசமான அனுபவமாக மது போதையிலே பாடுவது போல பாடியிருப்பார். அவரோடு இணைந்து கவிக்குயில் பி.சுசிலா அவர்கள் இணைந்து பாடியிருப்பார்கள். இந்நேரம் இந்த பாடல் என்னவென்று நீங்கள் யூகித்திருப்பீர்கள். 1959ஆம் ஆண்டு திரைக்கு வெளிவந்த வண்ணக்கிளி திரைக்காவியம் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பிலே இயக்குனர் T.R.ரகுநாத் அவர்களுடைய இயக்கத்திலே கே.வி.மகாதேவன் அவர்களினுடைய பிரமாதமான இசை அமைப்பிலே அற்புத கவிஞர் திரை கவித்திலகம் அ.மருதகாசி ஐயா அவர்களினுடைய அற்புதமான கவிதைகள் அத்துணை பாடல்கள். இதில் கிட்டத்தட்ட 12-13 பாடல்கள் வரை இருக்கும். அனைத்து பாடல்களுமே முத்தான பாடல்கள். அற்புத கவிஞர் அ.மருதகாசி ஐயா அவர்கள் ஒரு காங்கிரஸ்வாதியாக இருந்தாலும் கூட கம்யூனிச சித்தாந்தத்தை இந்த பாடல்கள் முழுவதுமே கொடுத்திருப்பார். பெரும்பாலான பாடல்களில் முழுவதுமே காதல் பாடலாகவே அது தெரியாது. கம்யூனிச சித்தாந்தத்தை வலியுறுத்துவது போல இந்த பாடல்கள் அனைத்தையுமே இயற்றியிருப்பார். இந்த திரைக்காவியத்திலே நடித்தவர்கள் RS Manohar அவர்கள் நாயகனாக. இந்த காவியமே ஒரு முக்கோண காதலை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான குடும்ப பாங்கான திரைக்காவியம். இதில் RS Manohar அவர்கள், BS Saroja அவர்கள், புதுமை பித்தன் திரைக்காவியத்திலே MG Ramachandran அவர்களுக்கு இணையாக நடித்த BS Saroja அவர்கள் RS Manohar அவர்களுக்கு இணையாக நடித்திருக்கிறார். இவர்களோடு பிரேம் நசீர் அவர்கள், மலையாள நட்சத்திரம் பிரேம் நசீர் அவர்கள், எஸ் மைனாவதி அவர்கள், டி பாலசுப்ரமணியம் அவர்கள், TR Ramachandran அவர்கள், TP Muthulakshmi அவர்கள், அவர்களோடு இன்னும் ஏராளமான திரை நட்சத்திரங்கள் நடித்திருப்பார்கள். KK Soundar அவர்கள் போன்றோர் நிறைய நட்சத்திரங்கள் நடித்திருப்பார்கள். இந்த காவியத்திலே பின்னணி பாடியவர்கள் டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் அவர்கள், பி.சுசிலா அவர்கள், திருச்சி S.லோகநாதன் அவர்கள், ஏஜி ரத்னமாலா அவர்கள், MS Rajeswari அவர்கள், SC Krishnan அவர்கள் என நிறைய பின்னணி பாடகர்கள், பாடலும் நிறைய இருக்கிறதுனாலே நிறைய பின்னணி பாடகர்கள் இந்த பாடல்களை அற்புதமாக பாடியிருப்பார்கள். அதில் குறிப்பாக இந்த பாடலை இன்று நான் திருச்சி S.லோகநாதன் ஐயா அவர்களை பெருமைப்படுத்தும் விதத்திலே இந்த பாடலை தெரிவு செய்திருக்கிறேன். இந்த பாடல் RS Manohar அவர்கள் ஒரு போக்கிரியான முரடன் கதாபாத்திரம், வண்ணக்கிளியாக BS Saroja அவர்கள் நடித்திருப்பார்கள். RS Manohar அவர்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தைக்கு தாய் இல்லை. ஆக வண்ணக்கிளி அந்த குழந்தை மேல் பாசம் வைத்திருப்பதை உணர்ந்த மனோகர் அவர்கள் வண்ணக்கிளியை வலுக்கட்டாயமாக திருமணம் செய்து கொள்கிறார். திருமணம் செய்து கொண்டு தன்னுடைய குழந்தைக்கு தாயாக இருக்க வேண்டும் என்பதற்காக திருமணம் செய்து கொள்கிறார். இவர் நிறைய மது அருந்துபவர், முரடன். ஆக அவருக்கு பயந்து பயந்தே இந்த வண்ணக்கிளி வாழ்வது போல ஒரு அற்புதமான கதை. அதுவும் அந்த குழந்தைக்காக, அந்த பெண் குழந்தைக்காக வாழ்வது போல ஒரு அற்புதமான கதை. அந்த சமயத்திலே இடம்பெறக்கூடிய இவர் மது அருந்திவிட்டு அதிகமான போதையிலே வீட்டிற்கு வருகிறார். அந்த சமயத்திலே இடம்பெறக்கூடிய ஒரு பாடல் காட்சி அமைப்பு. ஐயா மருதகாசி அவர்கள் திரைக்கவி திலகம் என்றால் அவருக்கே செல்லும். அதுபோல அதாவது மது போதையில் இருப்பவர் போதனையும் சொல்ல வேண்டும், அதே போல பாடவும் வேண்டும், அதே போல நடிக்கவும் வேண்டும். அதற்கேற்றாற் போல கவிதையை இயற்றியிருப்பார். இதற்கு திரையிசை திலகம் KV Mahadevan அவர்கள் அற்புதமாக பின்னணி இசை அமைத்திருப்பார். இயக்குனர் TR Raghunath அவர்கள் அற்புதமாக இயக்கியிருப்பார். ஆக இந்த திரைக்காவியத்திலே அனைத்துமே சிறப்பு தான். அந்த அளவிற்கு இந்த பாடல் மிகவும் புகழ்பெற்ற பாடல். நிறைய பேர் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இன்று ஒரு முறை எனக்காக கேட்டு பாருங்களேன். அடிக்கிற கைதான் அணைக்கும் பாடுறே, அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும், இனிக்கிற வாழ்வே கசக்கும், இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும்.
கசக்குற வாழ்வே இனிக்கும். பலே ஆடுறே. அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும். இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும். அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும். இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும். அடிக்கிற கைதான் அணைக்கும். புயலுக்கு பின்னே அமைதி, பெரும் துயருக்கு பின் சுகம் ஒரு பாதி. புயலுக்கு பின்னே அமைதி, வரும் துயருக்கு பின் சுகம் ஒரு பாதி. புயலுக்கு பின்னே அமைதி, வரும் துயருக்கு பின் சுகம் ஒரு பாதி. இருளுக்கு பின் வரும் ஜோதி, இதுதான் இயற்கை நியதி. இருளுக்கு பின் வரும் ஜோதி, இதுதான் இயற்கை நியதி. இதுதான் இயற்கை நியதி. அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும். இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும். அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும். இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும். இறைக்கிற ஊற்றே சுரக்கும், இடி இடிக்கிற வானம் கொடுக்கும். இறைக்கிற ஊற்றே சுரக்கும், இடி இடிக்கிற வானம் கொடுக்கும். இறைக்கிற ஊற்றே சுரக்கும், இடி இடிக்கிற வானம் கொடுக்கும். விதைக்கிற விதைதான் முளைக்கும், இதுதான் இயற்கை நியதி. விதைக்கிற விதைதான் முளைக்கும், இதுதான் இயற்கை நியதி. இதுதான் இயற்கை நியதி.
அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும், இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும், அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும், இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும். ஒரு அருமையான பாடல். இந்த பாடலை எப்பொழுது கேட்டாலுமே இனிமையாகத்தான் இருக்கும். அந்த அளவிற்கு இதை பாடிய திருச்சி S.லோகநாதன் ஐயா அவர்களும் கவிக்குயில் பி.சுசிலா அம்மா அவர்களும் இசையமைத்து கொடுத்த திரை இசைத்திலகம் கே.வி.மகாதேவன் அவர்களும் இந்த பாடலை இயற்றிய திரை கவித்திலகம் அ.மருதகாசி அவர்களும் என்றைக்குமே மறக்க முடியாதவர்களாக ஆகிவிட்டார்கள். அந்த அளவிற்கு இந்த திரைக்காவியத்தில் இடம்பெற்ற அனைத்து திரைப்பாடல்களுமே அவ்வளவு அற்புதமாக இருக்கும். திரைக்காவியமும் அற்புதமாக இருக்கும். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?
அடிச்சிட்டேனா?
அடிக்கிற கைதான் அணைக்கும். ஏய் பாரு.
அடிக்கிற கைதான் அணைக்கும்,
அணைக்கிற கைதான் அடிக்கும்,
அணைக்கிற கைதான் அடிக்கும்,
இனிக்கிற வாழ்வே கசக்கும்,
இனிக்கிற வாழ்வே கசக்கும்,
கசக்கிற வாழ்வே இனிக்கும். ஆறு.
கசக்கிற வாழ்வே இனிக்கும். அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும், இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும். அடிக்கிற கைதான் அணைக்கும்.
புயலுக்கு பின்னே அமைதி வரும், துயருக்கு பின் சுகம் ஒரு பாதி.
புயலுக்கு பின்னே அமைதி வரும், துயருக்கு பின் சுகம் ஒரு பாதி. புயலுக்கு பின்னே அமைதி வரும், துயருக்கு பின் சுகம் ஒரு பாதி.
இருளுக்கு பின் வரும் ஜோதி, இதுதான் இயற்கை நியதி.
இருளுக்கு பின் வரும் ஜோதி, இதுதான் இயற்கை நியதி, இதுதான் இயற்கை நியதி. அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும்.
பலே.
இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும். அடிக்கிற கைதான் அணைக்கும்.
இறக்கிற ஊற்றே சுரக்கும், இடி இடிக்கிற வானம் கொடுக்கும்.
இறைக்கிற ஊத்தே சுரக்கும், இடி இடிக்கிற வானம் கொடுக்கும். இறைக்கிற ஊத்தே சுரக்கும், இடி இடிக்கிற வானம் கொடுக்கும்.
விதைக்கிற விதைதான் முளைக்கும், இதுதான் இயற்கை நியதி.
விதைக்கிற விதைதான் முளைக்கும், இதுதான் இயற்கை நியதி, இதுதான் இயற்கை நியதி. அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும். இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும். அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும். இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும்.